கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த மாலை வேளையில் தேவன் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக, அவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவனாகிய கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த நாள் இந்த ஜெபம் தொலைக்காட்சி இந்த வாயிலாக கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் இதுக்கு உதவியாக இருந்த ஒவ்வொருவருக்கும் நன்றி செலுத்துகிறேன். அந்த ஜெபம் தொலைக்காட்சி அந்த நேயர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னால் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக நாம் கடந்து செல்லலாம். என்னென்னு பார்க்கும்போது இந்த நாளில் மெசேஜோட தலைப்பு என்னென்னு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினுடைய வல்லமை குறித்து என்ன பண்ணுறோம், நான் தியானிக்க நம்ம இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினுடைய வல்லமை. அப்போ அவருடைய ரத்தத்தை குறித்து வல்லமை, மேன்மை, அவர் ரத்தத்தில் என்ன பாதுகாப்பு இருக்கிறது, என்ன மகிமை இருக்கிறது, என்ன பிரச்சனை இருக்குது, அதனால நமக்கு ஏற்படுறதான நன்மையான காரியங்கள், அற்புதமான காரியங்களை இந்த நாளில் நம்ம தியானித்து இருக்கும்போது தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக நம்ம ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கடந்த நாட்களில் நம்ம ஒரு மெசேஜோட தலைப்பை நம்ம மையமாக கொண்டு நம்ம போதித்திருந்தோம். ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்பட சொல்லி அது நிறைய அநேக ஜனங்களுக்கு அது பிரயோஜனமாக இருந்தது சொல்லி நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். இதனால இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நம்ம என்ன பண்ணணும், பயன்படுத்துவர்களாக, உபயோகப்படுத்துகிற பிள்ளைகளாக நாம் இருக்கும்போது நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இதனால பார்க்கும்போது பாருங்க, அவருடைய ரத்தத்தில் என்னென்னலாம் மேன்மை இருக்கிறதுன்னு சொல்லி நான் பார்க்கும்போது, அவர் ரத்தத்தில் ரட்சிப்பு இருக்கிறது, அவருடைய ரத்தத்தில் மேன்மை இருக்கிறது, அவர் ரத்தத்தில் விடுதலை கிடைக்கிறது, அவர் ரத்தத்தில் வியாதிகள் நீங்குகிறது, அவர் ரத்தத்தில் பாவங்கள் கழுவப்படுகிறது, அவர் ரத்தத்தில் சாபங்கள் என்ன பண்ணுறது நீக்கப்படுகிறது, அவர் ரத்தத்தில் மேன்மை உள்ளது. அவர் ரத்தத்தை நாம் என்ன பண்ண உபயோகப்படுத்தும் போது பலவிதமான அதிசயங்களாலும் அற்புதனாலும் ஆசீர்வாதத்தினாலும் தேவனாகிய கர்த்தர் நம்ம என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, ஒரு ரத்தத்தை வேதத்தில் நம்ம பார்க்கும்போது புறஜாதி ஜனங்கள் கூட அவர் ரத்தத்தை என்ன பண்ணுகிறாங்க, உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த உபயோகப்படுத்துகிற ஜனங்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் விடுதலை அவர் என்ன பண்றாரு, கொடுத்திருக்கிறாரு. இயேசு நாமத்தினால தேவனுடைய ஊழியக்காரனாக இன்று நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த நாளில் நீங்களும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவருடைய ரத்தத்தை நீங்கள் உபயோகப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்கும்போது தேவனாகிய கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு ஒரு விடுதலையை அவர் கட்டளையிட அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது ஆதி காலத்தில் வயதானவங்க நிறைய பேர் இருக்கும்போது நிறைய பேர் விசுவாசத்தோடு என்ன பண்ணுவாங்கன்னா மருத்துவமனைக்கு என்ன பண்ண மாட்டாங்க, போக மாட்டாங்க. ஏன்னா வலிகள் இருக்கும்போது, கஷ்டங்கள் இருக்கும்போது, வியாதிகள் இருக்கும்போது அவங்க செய்கிற ஒரே ஒரு காரணம்னா ஜெபம் பண்ண தெரியாதவங்க கூட அவருடைய ரத்தத்தை என்ன பண்ணுவாங்க, உபயோகப்படுத்துவாங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவ ரத்தம் ஜெயம் சொல்லி சொல்லி எல்லா வேதியிலிருந்து விடுதலை என்ன பண்ணுவார்கள், பெற்றுக்கொள்வார்கள். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, உங்களுக்கும் இந்த நாளில் இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது பெரிய அற்புதத்தை, பெரிய மாற்றத்தை நிச்சயமாக தேவனோட வாழ்க்கையில் அவர் செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இதனால பாருங்க, அவருடைய ரத்தத்துல என்ன நம்மளுக்கு நன்மை கிடைக்கிறது, என்ன மேன்மை உள்ளது, அவர் ரத்தத்தினுடைய பயன்பாடுகள் என்ன வரும் சொல்லி நம்ம தியானிக்கும் போது நிச்சயமாக இந்த வார்த்தை உங்களுக்கு பிரோஜனமா இருக்கு என்பதில் சந்தேகமில்லை. பாருங்க, நம்ம ஆதியிலிருந்து வேதம் முழுவதும் இயேசு ரத்தத்தை எப்படியெல்லாம் உபயோகப்படுத்திருக்கிறார்கள் சொல்லி நம்ம தியானிக்கும் போது நிச்சயமா இது உங்களுக்கு பிரோஜனமா இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. இது ஆதாரமாக வேதத்தின் ஒரு வசனத்தை நம்ம என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 26வது வசனம் எப்படியாக சொல்லுது பாருங்க. தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். பாருங்க, தேவன் ஆதாமை ஏவாளையும் படைக்கும் போது அவங்களை எல்லா வகையான என்ன பண்றாரு, ஒரு காரியங்களை அந்த ஏதேன் தோட்டத்தில் அவருக்கு என்ன பண்றாரு, உருவாக்கி வைக்கிறார். அந்த ஏதேன் தோட்டத்தில் உருவாக்கி வைக்கும் போது எப்போ அந்த ஆதாம ஏவாளும் சாத்தானுடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து அந்த பாவத்தை செய்யும்போது அவர் என்ன பண்றாருன்னா ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர்கள் என்ன பண்றாரு, வெளியில துரத்துறார். அப்ப நம்ம ஜனங்களை நம்ம என்ன வெறுமையாக அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்கள் அந்த நிர்வாணத்தை மறைப்பதற்காக அத்தியில என்ன பண்றாங்க, மூடிக்கொண்டிருக்கிறார்கள். அது வந்து அவங்க சரியாக இருக்கான்னு சொல்லி அவர்களுக்கு என்ன பண்றாருன்னா ஒரு தோல் உடைய அவர் என்ன பண்றாரு, உண்டாக்குறார். அப்போ ஒரு தோல் உடைய உண்டாக்குறனா அப்ப அங்க ஏதோ ஒரு விலங்கு என்ன பண்ணப்பட்டது, அடிக்கப்பட்டுகிறது. அப்ப பாருங்க, அந்த விலங்கு அடிக்கப்பட்டு அவங்க ரத்தம் என்ன பண்ணப்பட்டுகிறது, ஒரு பலி கொடுக்கப்பட்டு ஒரு ரத்தம் சிந்தப்பட்டு இருக்கிறது. அப்ப அந்த ரத்தம் எதற்காக சிந்தப்பட்டதுன்னா அது யாருடைய ரத்தத்துக்கு அதை ஈக்குவலாக நாம் பார்க்கிறோம், யாருடைய ரத்தமா அதை குறிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தை என்ன பண்ணுகிறது, குறிக்கிறது. அப்போ ஒரு மனிதன் பாவத்திலிருந்து வெளியில வரணும், அவன் மீண்டு வரணும், அவனுக்கு மீண்டுமான ஒரு வாய்ப்பை கொடுக்கணும், மறுவாழ்வை கொடுக்கணும், அவனுக்கு ஒரு சமாதானமா வாழணும், நிம்மதியாக வாழணும்னா தேவனாகிய கர்த்தர் இயேசு ரத்தத்தினால என்ன பண்ணனா ஒரு மீட்பை நம்ம என்ன பண்ணுறோம், பெற்றுக்கொள்ளலாம் இருக்க வேண்டும். அப்போ ஒரு ஆடு அங்கே அடிக்கப்படுறதுனால அந்த ஆட்டு யாரை குறிக்குதுன்னா இயேசுவுக்கு என்ன பண்றாரு, அடையாளமாக அது சொல்லப்படுகிறது. அப்போ அந்த ரத்தத்தினால முதல்ல நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ரட்சிப்பு கிடைக்கிறது. இந்த நாளில் ஆட்டினுடைய ரத்தத்தினால, மாட்டினுடைய ரத்தத்தினால, எந்த ஒரு மனிதனாலும், எந்த ஒரு பணத்தாலும், எந்த ஒரு அரசியல்வாதியாலும், எந்த ஒரு பெரிய ஊழியக்காரர் யார் மூலமாக ரட்சிப்பு நாம் என்ன பண்ணாது, உண்டாக்காது. உங்களுக்கு எதனால ரட்சிப்பு உண்டாகுன்னா இயேசுவால மாத்திரமே என்ன பண்ண முடியும், ரட்சிப்பு உண்டாக்க முடியும். அந்த ரட்சிப்பை கொடுக்கறது யாருன்னா இயேசு மாத்திரம் உங்களுக்கு ரட்சிப்பை அவர் தேவனாகிய கர்த்தர் அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இதுக்கு ஆதாரமாக இன்னொரு வசனங்கள் கூட நம்ம வாசிக்கும் போது பாருங்க, ஆதியாகமம் 14:18 வாசிக்கும் போது, அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரனா இருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து.
பாருங்க, இயேசு ரத்தத்தை குறித்து ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் நம்ம என்ன பண்ணுகிறோம், வாசிக்கிறோம். பாருங்க, ஆபிரகாம் ஒரு பிரச்சனை உண்டாயின பிறகு லோத்தினுடைய எல்லா அவனோட மனைவி பிள்ளைகள், அவனோட சொத்துகள், ஆடு மாடுகள் எல்லாம் என்ன பண்றாங்க, சிறைப்பட்டு கொண்டு போறாங்க. அப்படி கொண்டு போற அந்த சூழ்நிலையில இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த ஆபிரகாம் என்ன பண்றான்னா 218 பேர் என்ன பண்றான், அவன் தேர்ந்தெடுத்து கொண்டு இந்த யுத்தத்திற்கு அவன் என்ன பண்ணுகிறான், புறப்பட்டு செல்லுகிறான். புறப்பட்டு போயிட்டு அங்க இருக்கிற எல்லாரையும் அவன் என்ன பண்றான், ஜெயித்து என்ன பண்றான், கொண்டு வரான். அப்ப ஜெயித்து வெற்றியோடு கூட அவன் வரும்போது இங்க என்ன சம்பவம் நடக்குன்னா, ஆபிரகாம் வரும்போது சாலமோனோட ராஜா மெல்கிசேதேக் ரெண்டு காரியங்கள் அவனுக்கு கொடுக்கப்பட்ட ரெண்டு அதிகாரம் அவனுக்கு இருக்குது. என்னன்னா, ஒன்னு ஆசாரியனாக இருக்கிறான், இன்னொன்னு ராஜாவா இருக்கிறான். பாருங்க, அந்த மெல்கிசேதேக் என்ன பண்றான்னா ஆபிரகாமுக்கு அந்த அப்பமும் அந்த திராட்சை ரசத்தை எடுத்து வந்து என்ன பண்றான், அவன் கொடுக்குறான். அப்ப பாருங்க, அந்த திராட்சை ரசம் எதை குறிக்குதுன்னா இயேசுவின் ரத்தத்தை அது என்ன பண்ணுகிறது, குறிக்கிறது. அப்ப ஆபிரகாம் பாருங்க, ஆதியில இயேசுவின் ரத்தத்தை அவர் என்ன பண்ணுகிறாங்க, உபயோகப்படுத்திருக்கிறார்கள். நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் கண்ணீர்கள் மத்தியில, கவலைகள் மத்தியில, வியாதிகள் மத்தியில, உபத்திரவத்தின் மத்தியில, நெருக்கடிகள் மத்தியில, பிசாசின் கிரியைகள் மத்தியில, வியாதிகளின் மத்தியில, பில்லியங்கள், சூனியங்கள், மாயங்கள், மந்திரங்கள், மனிதனுடைய எந்த சக்திகள் எழும்பினாலும் நீங்களும் நானும் இயேசுவின் ரத்தத்தை நாம் உபயோகப்படுத்தும் போது தேவனாக கர்த்தர் ஒரு தெய்வீக விடுதலையை நம்முடைய குடும்பத்தின் வாழ்க்கையில நிச்சயமாக அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, நம்ம மனிதர்களை நாடி தேடி ஓடுவதில் நாம் இல்லாதபடிக்கு இயேசுவின் ரத்தத்தை நாம் உபயோகப்படுத்துகிற பிள்ளைகளாக நம்ம இருக்கும்போது தேவனாக கர்த்தர் நிச்சயமாக ஒரு சமாதானத்தை நம்முடைய வாழ்க்கையில அவர் கொடுக்க அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். பாருங்க, ஆபிரகாம் பார்க்கும்போது இயேசு ரத்தத்தை என்ன பண்ணுகிறான், உபயோகப்படுத்துறான். அப்ப நாம இயேசு ரத்தத்தை நாம என்ன பண்ணணும், உபயோகப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அடுத்து நாம் பார்க்கும்போது தாவீதை குறித்து நாம் பார்க்கிறோம். தாவீது ஒரு யுத்தம் வரும்போது கோலியாத்தை என்ன பண்றான், முறியடிக்கிறான். அப்ப பாருங்க, தாவீது வந்து கோலியாத்தை முறியடிக்கும் போது தாவீதுக்காக இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் என்ன பண்ணப்படல, சிந்தப்படல. ஆனா தேவ ஆவியானவர் அவனோடு கூட இருந்தாரு. இயேசு ரத்தம் சிந்தப்படாத இருந்த ஒருத்தன் என்ன பண்றான்னா கோலியாத்தை முறியடிக்கிறான். இந்த வேளையில என் அன்பு ஜனங்களே, உங்களை பார்த்து நான் சொல்லுறேன் வார்த்தை, உங்களுக்கு விரோதமாக ஒவ்வொரு நாளும் அநேக கோலியாத்துகள் எழும்பலாம். தாவீதுக்கு ஒரு கோலியாத்தை என்ன பண்ணிருக்கலாம், எழும்பிருக்கலாம். உங்களுக்கு அதிகமான கோலியாத்தை என்ன பண்ணலாம், எழும்பலாம். ஆமான்கள் எழும்பலாம், எகிப்தியர்கள் எழும்பலாம். எந்த பிரச்சனை உங்களுக்கு எழும்பினாலும் தாவீதுக்காக இயேசு ரத்தம் சிந்தப்படவில்லை. ஆனா உங்களுக்காகவும் எனக்காகவும் இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சிந்தப்பட்டுகிறது. அதை நீங்களும் நானும் உபயோகப்படுத்தும் போது ஒரு தேவ விடுதலையை உங்களுக்கு வெற்றியும் நிச்சயமாக அவர் என்ன பண்றாரு, கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆனால் உங்களுக்கு நான் சொல்றத காரியம், ஒவ்வொரு நாளும் இயேசு ரத்தத்தை உபயோகப்படுத்துங்க. பிள்ளைங்க மேல கையை வச்சு இயேசு ரத்தத்தை என்ன பண்ணுங்க, தெளிங்க. வீடுகளை சுற்றி என்ன பண்ணுங்க, இயேசு ரத்தத்தை என்ன பண்ணுங்க, தெளிங்க. அவர் ரத்தத்தை எங்களை உபயோகப்படுத்த ஒவ்வொரு நாளும் உபயோகப்படுத்த எல்லா சாபங்களை தேவனாக கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நிச்சயமாக அவர் நீக்குகிற உண்மையான தேவனாக அவர் இருக்கிறார். அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் இயேசு ரத்தத்தை நம்ம என்ன பண்ணோம், பயன்படுத்தலாம் நம்ம இருக்க வேண்டும். பாருங்க, இதுக்கு ஆதாரமாக ஒரு சில வருஷங்கள் நம்ம என்ன பண்ணலாம், வாசிக்கலாம்.
1 யோவான் 1வது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, 1 யோவான் 1வது அதிகாரம் 7வது வசனம், அவர் ஒளியில இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் அழிக்கப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்ம என்ன பண்ணுதா? சுத்திகரிக்குது. முதல்ல பார்த்தோம், இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை எதுக்காக நாம் பயன்படுத்தினா, அவருடைய ரத்தத்தால தான் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா மீட்பு கிடைக்கிறது. அவருடைய ரத்தத்தால தான் நமக்கு ரட்சிப்பு கிடைக்கிறது. அவரால் அன்றி நம்மளை யாராலும் என்ன பண்ண முடியாது, இந்த உலகத்துல ரட்சிக்க முடியாது. யோவான்ல வாசிக்கிறோம், அவர் என்ன பண்றாருன்னா கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் ரட்சிக்கிறல்ல, வேதம் சொல்லுறது அவர் இந்திய தேசத்துக்கு முழுவதும் அவர் ரட்சிக்கிறல்ல. வேதம் தெளிவாக சொல்லுது, அவர் உலக ரட்சகர்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம் பார்க்கிறோம். உலகம் முழுவதும் அவர் என்ன பண்றாருன்னா அவர் ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். பாருங்க, அந்த 1 யோவான் 1வது அதிகாரம் 7வது வசனத்துல கடைசி நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்ம என்ன பண்ணுதா? சுத்திகரிக்குது. முதல்ல ரட்சிப்பு உண்டாகிறது, மீட்பு உண்டாகிறது. அடுத்து நம்முடைய பாவங்களை என்ன பண்ணுகிறது? மாற்றுகிறாரு. பாருங்க, ஆதியில நான் பார்க்கும்போது பழைய ஏற்பாடுல எவ்வளோ லட்சக்கணக்கான மாடுகள், ஆயிரக்கணக்கான ஆடுகள் மாடுகள் என்ன பண்றாங்க? பலி செலுத்துவாங்க தேவாலயத்துக்கு முன்னாடி. அந்த எல்லாம் பாவம் என்ன பண்ணாது? நம்முடைய பாவத்தை என்ன பண்ணாது? அந்த ஆடுகளுடைய ரத்தங்கள் நம்முடைய பாவத்தை என்ன பண்ண சரி செய்யாது. இன்னைக்கு கூட ஜனங்கள் அதே போல என்ன பண்ணாங்க? செய்யறாங்க. கோயினுடைய ரத்தனுடைய பாவத்தை என்ன பண்ண போக்கும், ஆட்டினுடைய ரத்தனுடைய பாவத்தை என்ன பண்ண போக்கும், மாட்டினுடைய ரத்தனுடைய பாவத்தை என்ன பண்ண போக்கும், ஒரு மனிதனுடைய ரத்தனுடைய பாவத்தை என்ன பண்ண போக்கும், விலங்குகளுடைய ரத்தனுடைய பாவத்தை என்ன பண்ண போக்கும் சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா வேதம் தெளிவாக சொல்லுறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் மாத்திரமே என்ன பண்ணனா பாவத்தை போக்குகிற தேவனா, பாவத்தை போக்குகிற ரத்தமாக என்ன பண்ணுறது? காணப்படுகிறது. அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரியம், நம்மள பரலோகம் போனோம்னா அவருடைய ரத்தம் நமக்கு சுத்திகரிக்கப்படாமல், அவர் ரத்தத்தினால நம்ம பாவம் மன்னிக்கப்படாமல் நம்ம பரலோகத்தை என்ன பண்ண முடியாது? போக முடியாது. கிறிஸ்துவலாக இருக்கிற நம்ம அவருடைய ரத்தத்தால கழுவப்படுகிற பிள்ளைகளாக நாம் இருக்கும்போது தான் தேவனாக கர்த்தர் நிச்சயமாக நம்ம என்ன பண்றார்? அவர் ஆசீர்வதிக்கிறார், வல்லவராக இருக்கிறார். அடுத்து பார்க்க வேண்டிய காரியம் நம்ம பார்க்கும்போது பாருங்க, நம்ம ஒவ்வொரு சபைகளில வார வாரம் நம்ம என்ன பண்ணுறோம்? திருவிருந்து எடுக்கிறோம். அவருடைய சரீரத்தை நம்ம என்ன பண்ணுகிறோம்? புசிக்கிறோம். அவர் ரத்தத்தை நம்ம என்ன பண்ணுகிறோம்? பானம் பண்ணுகிறோம். ஒவ்வொரு சபையில ஒரு மாதத்துக்கு ஒரு முறை, ஒவ்வொரு சபையில 2 மாசத்துக்கு ஒரு முறை, ஒவ்வொரு சபையில 6 மாசத்துக்கு ஒரு முறை, சில சபையில ஒரு வருடத்துக்கு ஒரு முறை கூட என்ன பண்றாங்க? அந்த திருவிருந்தை என்ன பண்றார்கள்? ஆசாரிக்கிறார்கள். அப்ப அந்த திருவிருந்தை நாம் புசிக்கும் போது அது ஏதோ ஒரு திராட்சை ரசம் சொல்லி நாம என்ன பண்ணக்கூடாது? புசிக்க கூடாது. அது ஏதோ ஒரு அப்பம் என்று சொல்லி என்ன பண்ணக்கூடாது? புசிக்க கூடாது. நிறைய பேர் நினைக்கிறது காரணம் என்னன்னா, நான் பாவம் செஞ்சுட்டேன், அவருடைய சரீரத்தை நான் என்ன பண்ண மாட்டேன்? புசிக்க மாட்டேன், அவர் ரத்தத்தை என்ன பண்ண மாட்டேன்? பாவ மாட்டேன். தேவனுக்கு தெரியும், மனிதனை படைத்தா அவன் பாவம் செய்வான்னு சொல்லி அவர் என்ன பண்ணோம் தெரியும். பாருங்க, அதுதான் அந்த ஏதேன் தோட்டத்தில் சொல்றாரு, அந்த நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை நீங்க என்ன பண்ணாதீங்க, புசிக்காதன்னு சொல்லும் போது நம்ம நிறைய பேர் நினைப்போம், ஆதாம் ஏவாள் தான் என்ன பண்ணாங்க, தவறு செய்தாங்க. ஆனா தேவன் அதை அறிந்திருக்கிறார். இதை சொல்லும் போது இவங்க செய்வாங்க சொல்லி தேவன் என்ன பண்றாருன்னா அறிந்திருக்கிறார். அதுதான் இந்த உலகம் எபேசியர் 2:10 நாம் வாசிக்கும் போது, இந்த உலகம் உண்டாவதுக்கு முன்பதாகவே தேவனாக கர்த்தர் குமாரனை அவர் என்ன பண்றாரு? முன்குறிக்கிறார்.
எதுக்காக அவர் முன்குறிக்கிறார்னா, இந்த மனு வர்க்கத்தை ஜனங்களை நாம் படைத்தா இவர்கள் பாவம் செய்வார்கள் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் ஆதியில அவருடைய குமாரன் என்ன பண்றாரு, ஆயத்தப்படுத்துறாரு. அவர் உலகத்துக்கு அனுப்பி அவருடைய ரத்தம் என்ன பண்ணப்பட வேண்டும், சிந்தப்பட வேண்டும் சொல்லி அவர் என்ன பண்றாரு, ஆயத்தப்படுத்துறாரு. என் அன்பு ஜனங்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணா அவர் ரத்தத்தை என்ன பண்ணோம், உபயோகப்படுத்துற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பாருங்க, நிறைய பேர் சொல்றது அந்த 1 கொரிந்தியர்ல அந்த வசனம் என்ன பண்ணுது இருக்குது, அபாத்திரமாய் பானம் பண்ணுகிறவன் என்ன பண்ணக்கூடாது, அபாத்திரமா என்ன பண்ணக்கூடாது, பந்தியில பங்கெடுக்க கூடாது சொல்லி. அதுக்கு வேதம் சொல்லுது பாருங்க, நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, அப்ப பாருங்க, மனிதன் பாவம் செய்யும் போது இப்ப நம்ம திருவிருந்து எடுப்பதற்கு முன்பதாகவே நம்ம செய்ய வேண்டிய காரணம் என்னன்னா, அபாத்திரமாய் நாம் பானம் பண்ணாம அதை வந்து நம்ம என்ன பண்ண சனிக்காம நம்ம ஒப்புரப்படுத்தி நம்ம பாவம் செய்து நம்ம செய்ய வேண்டிய காரணம் என்ன, அவருடைய ரத்தத்தை நம்ம என்ன பண்ண உபயோகப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்கும்போது தேவன் நிச்சயமா நம்ம என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதிப்பார். இதனால இந்த சபைகளின் நேரங்களில நீங்கள் திருவிருந்து என்ன பண்ணலாம், எடுக்காம இருக்கிற பிள்ளைகளா நீங்க இருக்கலாம். ஆனா உங்களுடைய பாவத்தை நீங்க ஒப்பு கொடுத்து வேதம் சொல்றது ஒன்னு இல்ல, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவம் எல்லாம் பண்ணுது நீக்குது. இந்த பாவம் தான் மன்னிக்கப்படும், அந்த பாவம் தான் மன்னிக்கப்படும், சின்ன பாவம் தான் மன்னிக்கப்படும், பெரிதாக செய்கிற பாவம் என்ன பண்ணோம் மன்னிக்கப்படும் சொல்லி நம்ம என்ன பண்ணணும் பார்க்கிறோம். அப்படியெல்லாம் வேதம் சொல்லல. இயேசு கிறிஸ்துவ ரத்தம் சகல பாவங்களை நீக்கி அது என்ன பண்ணுமா, சுத்திகரிக்கும். இந்த நாள் இந்த ஜெபம் பிளஸ் தொலைக்காட்சியில இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இயேசுவின் நாமத்தை நான் ஜெபிக்கிறேன். உங்க மேல இயேசு ரத்தம் இப்போது சிந்தப்படும் போது உங்களுடைய பாவங்கள், உங்களுடைய சாபங்கள், உங்களுடைய துரோகங்கள், உங்களுடைய எந்த பிரச்சனை இருந்தாலும் இயேசு அதை கழுவி ஒரு தெய்வீக விடுதலையும் சமாதானத்தையும் நிச்சயமாக உங்களுக்கு என்ன பண்றாரு, கொடுக்க ஒரு வல்லவராக இருக்கிறார். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரணம், அவருடைய ரத்தத்தை நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் உபயோகப்படுத்துற பிள்ளைகளாக நீங்க என்ன பண்ண வேண்டும், இருக்க வேண்டும். வீடுகளில் என்ன பண்ண வேண்டும், தினந்தோறும் என்ன பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அது ஜெபித்து சமாதானத்தை பெற்றுகிற பிள்ளைகளாக நீங்கள் இருக்கும்போது தேவன் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதத்தை அவர் செய்ய அவர் என்ன பண்றாரு, வல்லவராக இருக்கிறார். ஆதாமுக்கு என்ன பண்ணப்பட்டது, அந்த ரத்தத்தை என்ன பண்ணப்பட்டா உபயோகப்படுத்தப்பட்டது. அடுத்து நாம் பார்க்கும்போது ஆபிரகாமுக்கு அந்த ரத்தம் என்ன பண்ணப்பட்டது, கொடுக்கப்பட்டது. இப்போ நமக்கும் அந்த ரத்தம் என்ன பண்ணப்பட்டுகிறது, கொடுக்கப்பட்டது. அதே நீங்க செய்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது தேவன் அற்புதத்தை நிச்சயமாக செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு உங்களை ஒவ்வொரு பிள்ளைகளாக நான் ஜெபிக்கிறேன். தேவன் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை அவர் ரத்தத்தின் மூலமாக கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.